இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
வாக்களிக்க அஞ்சும் தலித்துகள், எந்த நேரத்திலும் அது நடக்கலாம். தவிக்கும் மேல்பாதி கிராமம். விழுப்புரத்தில் என்ன நடக்கிறது? விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி கிராமத்தில் முன்னூறு ஆண்டுகள் பழமையான தர்மராஜா திரௌபதி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் கடந்த ஆண்டு நடந்த தீமிதி திருவிழாவின் போது சாமி தரிசனம் செய்ய அப்பகுதியைச் சேர்ந்த தலித் மக்கள் சென்றனர். அப்போது பெரும்பான்மை சமூகத்தினர் அவர்களை கோவிலுக்குள் செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தி மிரட்டி உள்ளனர். இதனால் அங்கு பெரும் சலசலப்பு ஏற்பட்டு பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து பட்டியலின அமைப்பினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றனர். அப்போது போலீஸ் பாதுகாப்புடன் கோவிலுக்குள் சென்று சாமி தரிசனம் செய்ய நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சர் பொன்முடி உறுதி தந்தார். இதனை அறிந்த பெரும்பான்மை பிரிவைச் சேர்ந்த மக்கள் கோவிலில் தர்ணாவில் ஈடுபட்டனர். காவல்துறையினர் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த அங்கு சென்றனர். அப்போது அவர்கள் தங்களின் சாதி சான்றிதழ், வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் அரசு அடையாள அட்டை ஒப்படைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது நடந்து கொண்டே இருக்கும்போதே பட்டியலின மக்களை கோவிலுக்குள் அனுமதிக்க மாட்டோம் என கூறி அதிலிருந்த சிலர் தங்கள் கைகளில் இருந்த மண்ணெண்ணெயை தங்கள் மீது ஊற்றி தீக்குளிக்க முயன்றனர். உடனடியாக அங்கிருந்த காவல்துறையினர் அவர்களிடம் இருந்த அந்த மண்ணெண்ணெய் பாட்டில்களை பிடுங்கி அவர்கள் மீது தண்ணீரை ஊற்றி அவர்களை காப்பாற்றினர். இரு தரப்பினரும் அங்கு போராட்டம் நடத்தியதால் யாரும் கோவிலுக்கு செல்ல முடியாத சூழல் ஏற்படவே இரு தரப்பினருக்கும் இடையே பேச்சுவார்த்தை ஏற்பாடு செய்யப்பட்டு அது தோல்வியில் முடிந்தது. இதனால் வருவாய் கோட்டாட்சியர் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு சீல் வைத்தார். பிறகு எட்டு கட்டமாக சமாதான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட நிலையில் இருதரப்பும் நீதிமன்றத்தை நாடியிருந்தது. இதனிலையில் கடந்த மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி பொதுமக்களை கோவிலுக்குள் அனுமதிக்காமல் கோவிலை திறப்பதற்கும் அறநிலையத்துறை சார்பில் நியமிக்கப்படும் பூசாரியை கொண்டு ஒரு கால பூஜை நடத்துவதற்கும் உயர்நீதிமன்றம் அறிவித்திருந்தது. இது தொடர்பாக மேல்பாதி பகுதியில் வசித்து வரும் தலித் மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் ஒரு மனு அளித்துள்ளனர். அந்த மனுவில் எந்த சமயத்திலும் பிரச்சனையை உருவாக்க பெரும்பான்மை சமூகத்தினர் காத்திருக்கின்றனர். பெரும்பான்மை சமூகத்தினர் எந்த சமயத்திலும் பிரச்சனையை ஏற்படுத்தலாம். மேல்பாதி கிராமத்திற்கான வாக்குச்சாவடி என்பது பெரும்பான்மை மக்கள் இருக்கும் பகுதியில் அமைந்துள்ளது. எனவே அங்கு சென்று வாக்களிக்க எங்களுக்கு அச்சமாக உள்ளது. எனவே எங்களுக்கு தனியாக வாக்குச்சாவடி அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.